بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى.
எல்லாம் சொல்லியிருப்பாங்க, காட்சியெல்லாம் பார்த்துருப்பீங்க. உம்ராண்டா என்னங்கிறத முதல்ல நீங்க விளங்கிட்டீங்களா? விளங்கிட்டீங்க. உம்ராண்டா என்னங்கிறத ஷார்ட்டா இன்னொரு தடவை 15 நிமிஷத்துல ரெண்டையும் சொல்லி முடிச்சிடலாம். விளங்குதா? நம்ம விமானத்தில் ஏறும் பொழுதே
அதுக்கடுத்து மக்காவிலிருந்து போட
தையல் இல்லாத உடையை அணிந்து கொள்ள வேண்டும். சரியா? அதுல நறுமணம் ஆல்ரெடி பூசி இருந்தால் தப்பு கிடையாது, பூசிக்கொள்ளலாம். ஆனால் எப்ப நம்ம வந்து லப்பைக்க ஹஜ்ஜன் அல்லது லப்பைக்க உம்ரத்தன் அல்லது லப்பைக்க ஹஜ்ஜன் உம்ரத்தன் அப்படிங்கிற ஒரு நீயத்தை வாயினால மொழியணும்.
இந்த ஸ்டைல் இதாக தான்
இப்ப நம்ம வந்து உம்ரா தான் செய்ய போறோம், அதான் மற்ற விஷயங்கள் நமக்கு தேவையில்லை. நம்ம வந்து இப்ப இந்தியாவில இருந்து உலகத்திலிருந்து யார் ஹஜ்ஜுக்கு போனாலும் ஃபர்ஸ்ட் உம்ரா செய்யறோம், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொண்டு சில நாட்கள் இருந்து விட்டு ஹஜ்ஜுக்காக இஹ்ராம் கட்டுறோம். அதனால நீங்க விமானத்தில் ஏறும் பொழுது நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டா, லப்பைக்க உம்ரத்தன், அதாவது உம்ராவுக்காக வேண்டி நான் வந்து இஹ்ராம் கட்டுறேன்னு அதுக்கு அர்த்தம். இதை சொல்லிட்டு நீங்க வாட்டுக்கு போக வேண்டியதான். ஏர்போர்ட்ல ஜித்தாவில் இறங்கி அப்புறம் உங்களை மதிய மக்காவுக்கு போயிருவீங்க. அங்க போன உடனே ஃபர்ஸ்ட் நீங்க உம்ரா செய்யணும். அது இஹ்ராமுடைய உம்ராண்டா என்ன? காபத்துல்லாவை தவாப் செய்வது, இடமிருந்து வலமாக இடது கை பக்கம் காபா இருக்கிற மாதிரி. இது நம்ம சொல்ல தேவையில்லை, அப்படித்தான் எல்லாரும் செய்வாங்க, நீங்கள் அப்படித்தான் போய் சேர்ந்துக்கணும், மாத்திக்கிட்டு நிற்க முடியாது. அதனால அதெல்லாம் விளக்க வேண்டியதில்லை, இயற்கையாக நடந்துருது. அப்ப காபா வந்து நம்ம இடது கை பக்கம் இருக்கிற மாதிரி ஹஜருல் அஸ்வத் என்ற ரெண்டு மூளை இருக்கிறது. காபாவுக்கு வந்து 4 மூலையில 2 மூளை வந்து ரவுண்டு கட்டிடுறாங்க, அது மூளைன்னு சொல்ல இயலாது, ரெண்டு தான் மூளையா இருக்கும். ஒன்னு வந்து ஹஜருல் அஸ்வத் இருக்கிற மூளை, இன்னொன்னு ஏமன் நாட்டை நோக்கி இருக்கக்கூடிய ருக்குனுல் யமானி என்று சொல்லக்கூடிய 2 மூளை இருக்கும். இப்ப ஹஜருல் அஸ்வத் என்ற மூலையில் இருந்து தவாஃபை எண்ணணும், தவாஃபு செய்ய துவங்க வேண்டும், சுத்த ஆரம்பிக்கணும். அந்த மூளை என்பது அந்த மூளைக்கு நேர இந்த கோடை இல்லாம மூளையில நேர்கோடு, அது அவனே கோடு போட்டிருப்பான். தூரத்தில் இருக்கிறவர்கள் அது மாதிரி பண்ணிக்கொள்ள வேண்டும். ஒரு 10 கிலோமீட்டருக்கு அப்பால நீங்க சுத்தினாலும் ஓகே, ஆனா நீங்க 40 கிலோமீட்டர் சுத்தி ஆகணும். வணங்குதா? 10 கிலோமீட்டருக்கு அப்பால போய் சுத்தினாலும் காபா சுத்தணும், அது ரொம்ப தூரம் ஜாஸ்தியா சுத்த வேண்டியிருக்கு. அது உங்களுடைய வசதி சக்தியை பொறுத்த விஷயம். இந்த மாதிரி தவாப் செய்யும் பொழுது வந்து நம்ம வேண்டிய துவாக்களை என்ன செய்யலாம், தவாஃபின் போது ஓதிக்கொள்ளலாம். அந்த ஹஜருல் அஸ்வதுக்கு முந்தி இருக்கக்கூடிய மூளை இருக்குல்ல, ருக்குனுல் யமானி, அந்த இடத்துல வரும்போது மாத்திரம் என்ன செய்யணும், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் ஃபில் ஆখিরাத்தி ஹஸனத்தன்ங்கிற துவா ஓதிக்கொண்டு அப்படியே இப்படி ஒரு 7 தடவை சுத்தி 2 ரக்கா தொழுது விட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய சஃபாங்கிற குன்றுக்கு போயிடணும். மலைன்னு சின்ன குன்று தான், மலை இல்லை, சஃபா மலைம்பாங்க, சின்ன ஒரு குன்று. மர்வா என்பதும் ஒரு குன்று தான். அப்ப அந்த சஃபாவிலிருந்து மர்வாவை நோக்கி வரக்கூடிய அந்த காலத்துல குன்றாவே தெரியும். அந்த காலத்துல எல்லாம் நாங்களும் கிதாபுல படிக்கும்போது மக்கள் அப்பதான் படம் போட்டு வச்சிருப்பாங்க. இப்ப அப்படிலாம் இருக்காது, எல்லாம் ஃபுல்லா கவர் பண்ணி ஏசி பண்ணி கீழே மார்பிள் பண்ணி வச்சுட்டதுனால அவன் சொல்றாதான் சஃபான்னு நினைச்சுக்கிற வேண்டியதுதான். அப்படியே இறங்கி கீழே வந்து மர்வாவுக்கு போக வேண்டியது, மர்வாவில இருந்து சஃபா, சஃபாவில இருந்து மர்வா, மர்வாவில இருந்து சஃபான்னு சொல்லி ஒரு 7 தடவை நம்ம போன உடனே உம்ரா முடிந்து விட்டது. முடிஞ்சிருச்சா? ஆனா இஹ்ராமோட நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். உம்ரா முடிஞ்சிருச்சு, இஹ்ராமோட இருக்கிறோம். இப்ப தொழுகையில வந்து அத்தையாத்தெல்லாம் ஓதி முடிச்சிட்டோம். முடிச்சிட்டு வெளியே வர்றதுக்கு என்ன செய்யணும்? சலாம் கொடுக்கணும். அதுக்கு என்ன சலாம்னு கேட்டா முடியை கட் பண்றதுதான் சலாம். முடியை கட் பண்ணி அதில் மொட்டை அடிச்ச உடனே இஹ்ராம் இப்ப இல்ல, இஹ்ராம் இல்லைன்னு ஆயிட்டா என்ன செய்யலாம்னு கேட்டா நீங்க நறுமணம் பூசலாம், முடி வெட்டிக்கிறலாம், மற்றபடி எதெல்லாம் தடுக்கப்பட்டிருந்துச்சோ எல்லாமே செஞ்சுக்கொண்டு நீங்க மக்காவில் சாதாரணமாகவே இருந்து கொள்ளலாம். இந்த உம்ராவை செய்து முடித்த பிறகு அதுக்கப்புறம் நீங்க எவ்வளவு நாளைக்கு போனாலும் சரி 8வது நாள் வரைக்கும் உங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. துல் ஹஜ் 8, ஹஜ்ஜி பிற 8 இருக்கு பாருங்க. 8ல இருந்து 13 வரைக்கும் தான் ஹஜ்ஜிங்கிறத. ஹஜ்ஜிங்கிறம ஹஜ்ஜுடைய நாட்கள்ங்கிறது 8ஆம் தேதி ஆரம்பிச்சு பிறை 8ல ஆரம்பிச்சு பிறை 13 வரைக்கும் சில இடங்களில் சில காரியங்களை செய்வதற்கு பெயர் தான் ஹஜ்ஜி. அப்ப நீங்க துல் ஹஜ் 1க்கு போனாலும் சரி 7 நாளைக்கு சும்மா இருப்பீங்க. துல்கதா 20ல போனாலும் சரி ஒரு 17 நாளைக்கு என்ன செய்வீங்க? சும்மா இருப்பீங்க. சும்மா இருக்கும் பொழுது சும்மா இருக்க வேண்டியதில்லை. அந்த புனிதமான இடத்துல இருக்கிறதுனால நம்ம அதிகமான தொழுகை இபாதத்துகளை செய்து கொள்ள வேண்டியதுதான். ஹஜ்ஜில ஒண்ணும் கிடையாது, ஹஜ்ஜி என்ற ஒரு வேலை அப்போது கிடையாது. இப்ப 8வது நாள்ல இருந்து உங்களுக்கு ஹஜ் ஆரம்பிக்குது. அங்கே நீங்க இருக்கிற காரணத்தினால, உள்ளூர் வாசி மாதிரி இருந்துட்டீங்கல்ல, இருக்கிற காரணத்தினால ஹஜ்ஜுக்குன்னு ஒரு இஹ்ராம கட்டணும். கட்டுறதுன்னு ஆடையை கட்டுறது மட்டும் இல்ல, லப்பைக்க ஹஜ்ஜத்தன், ஆடையும் நம்ம வந்து அந்த தைக்கப்பட்ட ஆடைகள்ல இருந்து ரிமூவ் பண்ணிட்டு அந்த தைக்கப்படாத ஆடை என்ன செய்யணும், அவங்கவுங்க ஆண்கள் ஆண்களுக்கு ஆடை, பெண்கள் பெண்களுக்கான இஹ்ராம் ஆடையை அணிந்து கொண்டு லப்பைக்க ஹஜ்ஜத்தன், நான் ஹஜ்ஜுக்காக வேண்டி நான் வந்து இஹ்ராம் கட்டிட்டேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்ச உடனே ஹஜ்ஜுடைய வேளையில் நீங்கள் தக்பீர் கட்டி தொழுகையில் நுழைஞ்ச மாதிரி உள்ளுக்குள்ள நுழைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டின உடனே நம்ம தொழுகைக்கு உள்ள போயிட்டோம்ல, அதே மாதிரி லப்பைக்கு ஹஜ்ஜத்தன் சொன்ன உடனே இப்ப ஹஜ்ஜிக்குள் நீங்கள் நுழைந்து விட்டீர்கள். அதுக்கப்புறம் நீங்க என்ன செஞ்சாலும் அவ்வளவு ஹஜ்ஜி தான். அதுக்கு பிறகு உங்களுக்கு மார்க்கம் என்னென்ன செய்ய சொல்லி இருக்குதோ அது எல்லாமே ஹஜ்ஜி தான். அதுல ஹஜ்ஜில ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னு கேட்டா, அந்த மக்காவுல இஹ்ராம் கட்டி விட்டு அல்ல இஹ்ராம்ங்கிற அந்த எண்ணத்தை அந்த வார்த்தையை சொல்லிவிட்டு மினாவுக்கு போயிடணும். மக்காவுல இருந்து மினான்னு ஒரு இடம் இருக்குது, அந்த மினாவுக்கு நீங்க என்ன செய்யணும், அப்படியே போயிடணும். மக்காவுல இருந்து இஹ்ராம கட்டி கொண்டு ஃபர்ஸ்ட் வேலையே மினாவுக்கு போறதுதான். ஹஜ்ஜுடைய முதல் வேலை என்னன்னு கேட்டா, மக்காவுல வந்து நீங்க இஹ்ராம் கட்டிட்டு லொஹருக்கு எங்க போயிடணும், லொஹருக்கு மினாவில் லொஹர்ல இருந்து ஆரம்பமாகுது.
லொஹருக்கு மினாவுக்கு போயிட்டீங்கன்னு சொன்னா அந்த லொஹர்ல இருந்து ராத்திரிக்கு அங்க தங்கி மினாவுல தான் என்ன செய்யணும், தங்கணும். அங்க நீங்க லொஹர்ல ஆரம்பிச்சு நீங்க என்ன செய்யணும், லொஹர் அங்கதான் தொழுவணும், அசர் மினாவுல தொழுவணும். இந்த மினாவுல லொஹர்ல இருந்தீங்க பாருங்களேன், அதே மாதிரி அரபாவுக்கு என்ன செய்யணும், அடுத்த நாள் இது எத்தனாம் தேதி, பிற 9ல பிற 8ல ஆரம்பிச்சீங்கல்ல, பிற 9க்கு என்ன செஞ்சிடணும், லொஹருக்கு அரபாங்கிற மைதானத்துக்கு போயிடணும். அரபாவுல போய் என்ன பண்ணணும்னு கேட்டா லொஹரையும் அசரையும் ஜம்மு கசராகத்தான் நீங்க தொழுவணும். ஜம்மு கசர்னா கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அதான் இரண்டையும் சேர்த்து தொழுவணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிதான் தொழுதிருக்கிறார்கள். அதாவது லொஹருக்கு நீங்க பிரயாணியா இருக்கிறீங்க, 2 ரக்காத் தான். நீங்க பிரயாணம் போயிட்டனால அசர் 2 ரக்காத் தான். அப்ப ரெண்டு ரெண்டு ரக்காத்தாகத்தான் லொஹரையும் அசரையும் தொழுவணும். அதை சேர்த்து தொழுவணும். சேர்த்து தொழுவணும் என்னன்னு கேட்டா 2 இகாமத்து ஒரு பாங்கு, ரெண்டு தொழுகைக்கும் சேர்த்தாப்புல ஒரு இகாமத்து ஒரு பாங்கு சொல்லுவோம். பாங்கு ஒன்னா இருக்கிறனால சேர்க்கிறதுங்கிறோம். வேற ஒன்றும் நம்ம சேர்க்கவும் இல்லை, சலாம் கொடுத்துறோமே. நம்ம என்ன பண்ணிடுறோம், சேர்க்கிறதுன்னு எதுக்கு சொல்றோம்னு கேட்டா ரெண்டு விஷயத்தினால சேர்க்கிறதுங்கிறோம். பக்து ஒரு பக்தா இருக்கிறது, அதனுடைய பக்துல வந்து தொழுவாம பக்துக்கு முந்தி தொழுவுற காரணத்தினால என்னவாகுது, ஜம்மு சேர்க்குதல் அதுக்கு ஒரு சொல்லு சொல்லப்படுது. இரண்டாவது வந்து ஒரு பாங்கு தான் செய்யறோம். லொஹருக்கு ஒரு பாங்கு, அசருக்கு ஒரு பாங்குன்னு சொல்லாம இந்த ரெண்டு பாயிண்ட்னால அதுக்கு என்ன பேரு, ஜம்மு, சேர்த்து தொழுகிறது என்று பேரு. அப்ப இரண்டு இரண்டு ரக்காத்துகளாக என்ன செய்யணும், லொஹரையும் அசரையும் அங்க தொழுதுட்டு அங்க வந்து அரபா நாள்ல 9வது நாள்ல குத்துபா நடக்கும். குத்பா உரை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அந்த இறுதி பேருரைங்கிறாங்கல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி பேருரைங்கிறாங்கல்ல, அதெல்லாம் அப்ப நடக்கிறது தான். அந்த அரபாவில் அந்த குத்பா ஒன்று நடக்கும். அதுக்கப்புறம் வந்து மகரிப் வரைக்கும் அங்க இருக்கிறீங்க, எங்க அரபாவில் இருக்கிறீங்க. அப்ப லொஹர்ல ஆரம்பிச்ச நீங்க லொஹர்ல இருந்து மகரிப் வரைக்கும் அங்க என்ன செய்றீங்க, இருக்கிறீங்க. ஆனா ஹதீஸ்ல என்ன இருக்குன்னு கேட்டா கொஞ்ச நேரமாச்சு தங்கினாலும் போதும் இருக்கு. ஏதோ ஒரு வயசானவங்க நடந்து வர முடியல, வந்து ஒரு 10 நிமிஷம் தான் இருக்க முடியும், 5 நிமிஷம் தான் இருக்குன்னா ஓகே, கொஞ்ச நேரத்தில் அவங்க அரபாவில். ஆனா அரபாவில் தங்கலன்னா ஹஜ்ஜி செல்ல. ஹஜ்ஜிலேயே முக்கியமான இம்பார்ட்டன்டான ஷர்த்து என்னன்னு கேட்டா அல் ஹஜ்ஜு அரபான்ட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ஜுனால அரபா தான். ஹஜ் மற்ற எல்லாத்துக்கும் மேல ஃபர்ஸ்ட் இடம் இது அரபாவுல தங்குறது தான் ஹஜ்ஜுடைய முக்கியமான ஒரு கிரியை. அந்த மகரிப்ல இருந்து மகரிப் ஆயிடுச்சுல, மகரிப் வந்தா நீங்க என்ன செய்யணும், பொதுவா மகரிபு தொழுவணும். நம்ம ஒரு இடத்துல இருக்கும்போது மகரிபு வக்து வந்துருச்சுன்னு சொன்னா மகரிபு தொழுவணும்ல. ஆனா மகரிபு வர நீங்க தொழுவக்கூடாது. அரபாவுல நீங்க இருக்கும்போது என்ன செய்யும், மகரிபு வக்து சூரியன் எல்லாம் மறைஞ்சிரு, மகரிபு வரும் என்ன செய்யணும், மகரிபு தொழுவாம கிளம்பணும். எங்க இருந்து? அரபாவுல இருந்து மகரிபு. எல்லாரும் அப்படித்தான் கிளம்புவாங்க, நீங்க மட்டும் ஸ்பெஷலா கிளம்புறது இல்ல, எல்லாரும் அப்படித்தான் கிளம்புவாங்க. எல்லாரும் மகரிபு தொழுவாம என்ன செய்யணும், அப்படியே கிளம்பி முஸ்தலிஃபாவுக்கு வந்த போது உங்களுக்கு இஷாவாயிருமா? இப்ப மகரிபு நீங்க தொழுவாம இருந்தீங்கல்ல, மகரிபை இஷாவையும் சேர்த்து அங்கதான் தொழுவணும் ஜம்மு.
நீங்க மகரிப் அரபாவுல விடுபட்ட வந்து மகரிபையும் விடுபடல, சுன்னத்தான முறையில ரசூலுல்லாஹ் விட்டுருக்கிறாங்க, நம்மளும் விட்டுருக்கிறோம். அந்த மகரிபு 3 ரக்காத்தையும் இஷா வந்து 2 ரக்காத்து சஃபருக்கு பிரயாணத்தில் இருக்கிறதுனால 3 2 5 ரக்காத்து என்ன பண்ணணும், இதுல போய் தொழுவாங்க. எங்க முஸ்தலிஃபாவில போய் தொழுவணும். ஒரு பாங்கு 2 இகாமத். சரியா போச்சா? 9வது நாள் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வந்து முஸ்தலிஃபாவுல வந்து தான் நீங்க இருக்கிறீங்க. இஷா தொழுதுட்டு முஸ்தலிஃபாவுல ஹால்ட் தூங்கிட்டு காலையில சுபுஹ் அங்கே தொழுவணும். எப்ப? 10வது நாள் காலை. துல்ஹஜ் 10 பெருநாள்ங்கிறோம்ல, பெருநாள் இங்க எல்லாருக்கும் பெருநாள். நீங்க பெருநாளைக்கு எங்க இருப்பீங்க? பெருநாளைக்கு முஸ்தலிஃபாவில இருப்பீங்க, வெட்ட வெளியில. எல்லாம் பெருநாளைக்கு இங்க ஜாலியா இருப்பாங்க. ஹாஜிகள் என்ன பண்ணணும்? வெட்ட வெளியில போடுண்டால. அது வெட்ட வெளியில என்ன செய்யணும்? சுபுகு தொழுக வேண்டும். முஸ்தலிஃபாவுல சுபுக தொழுதுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும்டா, மினா. மக்காவிலிருந்து ஒரு மினாவுக்கு வர்றீங்க, அது ஒரு மினா. அப்புறமேல அரபா முஸ்தலிஃபான்னு முடிச்சுட்டு என்ன செய்றீங்க? மறுபடி ஒரு வந்து மினாவுக்கு போறீங்க. மினாவுக்கு போன உடனே அங்க வந்து கல்லெறிதல்னு ஒரு சடங்கு இருக்கிறது, அது ஒரு சுன்னத்து இருக்கிறது. இப்ராஹிம் நபி அவர்களை வழிகெடுக்கிறதுக்கு சைத்தான் முற்பட்ட போது இதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்னு சொல்லி இதுக்கெல்லாம் மயங்க மாட்டேன்னு அவர் கல்லை விட்டு எரிஞ்சாருங்கிறது ஒரு நம்ம நம்பிக்கை. நம்ம சைத்தானை பார்க்காட்டா கூட இந்த மாதிரி சைத்தான் எங்கள்கிட்ட வாழாட்டினா நாங்களும் விரட்டுவோம் அப்படின்னு ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்வதற்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலத்திலும் தொடர்ந்து நடந்துகிட்டு வருது. ஜாஹிலியாக்களும் எரிஞ்சாங்க. இந்த ஜம்ரத்துங்கிறது ரசூலுல்லாஹ் உண்டாக்குனது இல்லை, இப்ராஹிம் நபி காலத்திலிருந்து வந்த எல்லா மக்களும் அந்த இடத்துல என்ன செய்வாங்க? கல் எறிவாங்க. அந்த கல் எறி நம்மளும் என்ன செய்யணும்? கல் எரியணும். அப்ப ஜம்ரத்துல் அகபாவுல கல் எரிஞ்சு விட்டு மினாவுக்கு போய் வந்து குர்பானி கொடுத்துறீங்க. மினாவுக்கு போய் என்ன செய்றீங்க? குர்பானி கொடுத்துரு. மினாவுல குர்பானி கொடுக்கணும். இந்த கல் எறிகிறது ரொம்ப முக்கியமா கவனிச்சுக்கிறேன்னு. கல் எறிதல் என்பது அங்கதான் சாவுலாம் நடக்குது. ஹஜ்ஜுக்கு போறவர்கள் அதிகமாக உயிரிழப்பு ஏற்படுதுன்னா வேற எங்கேயுமே ஏற்படாது. அங்க அந்த கல் எறிகிற இடத்துல நாம் வந்து நீ முந்தின்னு சொல்லி என்னமோ சைத்தானே முன்னாடி நிக்கிறமா நினைச்சிட்டு செருப்பை கழட்டி எறிகிறதும் தண்டி பாறாங்களை தூக்கிட்டு ஓடுறதும் பல மாதிரி கூத்தெல்லாம் நடக்கும். விரலால் சுண்டுகிற அளவுக்கு ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க? சின்ன கற்கள், அவ்வளவுதான், பொடி பொடி கற்களை எரியணும். இந்த எரியறதுக்கு அவர் அடையாளமா என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டா, அந்த தூண் மாதிரி பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஸ்கோப்ல காட்டினாங்களா, அந்த ஒரு கிணறு மாதிரி போட்டு அந்த தூணை நிப்பாட்டி வச்சிருப்பாங்க, ஒரு அடையாளம் தெரியறதுக்காக வேண்டி. இல்லைன்னா அதுல அந்த நெரிசல் என்ன அதிகமா செத்து போயிருவாங்க. எவ்வளவு தூரத்துல இருந்தா அந்த தெரியணுங்கிறதுக்காக வேண்டி உயரமா அந்த ஸ்தூபியை போட்டு வச்சிருப்பாங்க. அதை நோக்கி நீங்க வந்து கல் எறிகிறீங்க. அந்த கல் எறிகிறது என்பது நல்லா விளங்கிக்கிறேன்னு, அந்த லொகோர்லயே தான் எரியணும், அந்த பகல்ல தான் எரியணும் அப்படின்னு சொல்லி வெறி பிடிச்சு கொண்டு இடிச்சு நெருக்கிக்கிட்டு போகும் பொழுது அந்த நீக்ரோக்கள் ஆப்பிரிக்கர்லாம் வர்றாங்களே, அவங்க கிட்ட எல்லாம் நம்ம நிக்க முடியாது. ஒரு மீது மிச்சானா சட்னி ஆயிரும், அவங்க போயிருவாங்க. நம்மள மாதிரி இந்தியா சோறு திங்கிற ஆட்களுக்கெல்லாம் அதுல போய் பேஸ் பண்ணவே முடியாது. அது பலவீனர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலுகை கொடுத்தாங்க, சுபுகு வரைக்கும் நீங்க எரிஞ்சுக்கலாம்னு. பலவீனர்களுக்கு, முடியாதவங்களா இருந்தா எரியறலாம், எறிட்டு பேசாம நில்லுங்க. உயிர் முக்கியம் இல்லையா?
சாவுறதுக்கு ஹஜ்ஜுக்கு போறோம், நெரிசல்ல ஏதாவது ஆயிரம் என்ன செய்ய வேண்டியது, நிக்க வேண்டியது, எரிஞ்சா எரிஞ்சிட்டு போப்பா அப்படின்னு சொல்லி என்ன செய்ய வேண்டியது. ஓரளவுக்கு கூட்டம் நார்மலுக்கு வந்தவுடனே அசராகட்டும் மகரிபாகட்டும் பலவீனர்களுக்கு சுபுகு வரைக்கும் தங்கி இறங்கிருக்கிற சொல்ல அனுமதி கொடுத்தார்கள் வருது. பலவீன பெண்கள்லாம் இருக்காங்கல்ல, பெண்கள் பலவீனர்கள்லாம் இருந்தாங்கன்னா நைட்டு 12 மணிக்கு போயிருங்களே, சலுகை மார்க்கம் கொடுத்துருக்கல உங்களுக்கு. அப்ப அந்த மாதிரி என்ன செய்யணும், அந்த கல் எரிகிற இடத்துல போய் நம்மளை அதாவது நம்மளை சித்திரவதைப்படுத்திக்கிற கூடாது, நமக்கு நாமளே வேதனை உண்டாக்கிற கூடாது, உயிரோட திரும்பி வரணும். நம்மளா தற்கொலையா போயிருது. விழுந்தா விழுந்துட்டீங்கன்னு வைங்க, அதுல எந்திரிக்கலுமா வந்து அந்த நெரிசல் கீழே விழுந்துட்டு அவ்வளவுதான். ரொம்ப கவனமா கேர்ஃபுல்லா இருக்கணும். அந்த முடிஞ்ச உடனே குர்பானி கொடுத்துறீங்களா, கல் எறிகிறீங்க, குர்பானி கொடுக்குறீங்க, கொடுத்த உடனே நீங்க இப்ப இஹ்ராம் இல்லை, முடிஞ்சிருச்சு. இப்ப இஹ்ராம் குர்பானி கொடுத்தோன்னு என்னாச்சு, குர்பானியை கொடுத்த உடனே இஹ்ராம்ல இருந்து விடுதலை. ஆனா ஃபுல் விடுதலை இல்லை. என்ன விடுதலை? ஒரு முக்காவாசி விடுதலைன்னு வச்சுக்கலாம். என்ன முக்காவாசி விடுதலை? நறுமணம் பூசிக்கொள்ளலாம், வேற வேற தடை செய்யப்பட்ட காரியம்லாம் செய்யலாம், தாம்பத்தியம் மட்டும் செய்யக்கூடாது. கணவன் மனைவியா போனாங்கன்னு சொன்னா அந்த இஹ்ராம் இல்லாம தாம்பத்தியத்துக்கு மட்டும் தடை, பாக்கி உள்ளது நீங்க இஹ்ராம் இல்லை, நீங்க வந்து இஹ்ராமோட இப்ப இல்லைன்னு அர்த்தம். அதாவது சாதாரணமா அந்த ஆடைகள் விஷயத்தில் உள்ள கட்டுப்பாடு, நறுமணங்கள் பூசுகிற கட்டுப்பாடு, அந்த மாதிரியான எல்லா கட்டுப்பாடுகளும் முடிஞ்சிருச்சு. ஏறக்குறைய ஹஜ்ஜே முடிஞ்ச மாதிரி. ஏறக்குறைய என்ன ஆச்சு, நீங்க அந்த முதல் நாள் அந்த 10வது நாள்ல என்ன இஹ்ராம்ல இருந்து விடுதலை ஆயிடுறீங்க. விடுதலை ஆயிட்டு வந்து அதுக்கப்புறம் என்ன செய்யறீங்கன்னா காபா தவாப் செய்ய வந்துடணும். ஒரு தவாப்பு தான், முதல் தவாப்பு தான் இது. சொல்ல போனா ஹஜ்ஜுக்குன்னு செய்யற தவாஃபுல் இஃபாலாங்கிறது முதல்ல உம்ராவுக்குள்ள நம்ம செஞ்சிருக்கிறோம். அப்போ ஃபர்ஸ்ட் உள்ள நுழைஞ்சு தான் தவாப் செய்யறோம். 10வது நாள் என்ன செய்யறோம், தவாப் செய்யறோம். இந்த தவாஃபுலையும் அந்த 2 ரக்காத்து உண்டு. அதே மெத்தட், அதாவது ஹஜருல் அஸ்வத்ல இருந்து ஆரம்பித்து இடதுபுறமா 7 சுத்தி ருக்குனுல் யமானி முடிஞ்சா முத்தமிட்டு விட்டு, முடியலைன்னா சைகை காட்டி விட்டு, அதுக்கு முடியலைன்னா சுத்தி கொண்டு என்ன செய்யணும், அந்த முறைப்படி 7 சுத்து சுத்தி விட்டு 2 ரக்காத்து தொழுதீர்களேயானால் தவாஃபு முடிச்சிட்டீங்க. தவாஃபு முடிச்சதோட அங்க பழையபடி அதுக்கு உம்ரா மாதிரி போயிடணும். எங்க போகணும்? சஃபா மலைக்கு போய் என்ன செய்யணும், சஃபாவுல இருந்து மர்வா, மர்வாவுல இருந்து சஃபா, சஃபாவுல இருந்து மர்வா, உம்ரா மாதிரியே தான். 10வது நாள், அதாவது 11வது, நம்ம கணக்கு 11 இரவு. பொதுவா பழக்க பகல் கணக்கு படி பாத்தீங்கன்னா 10வது நாள், 10வது நாளுக்கு அடுத்து வர்ற இரவு. நம்ம மார்க்க கணக்குப்படி எத்தனை நாள் இரவுன்னு சொல்லுவோம், 11வது இரவுல பெருநாளைக்கு அடுத்து வர்ற இரவு சொல்லுங்களா. அந்த அந்த இரவில் நம்ம அங்க தங்கிடுறோம். தங்கிட்டு எது வரைக்கும் தங்குறோம், லோகர் வரைக்கும் அங்க தங்குறோம். தங்குறோம்னா அந்த அந்த வக்து தொழுகையில அங்கங்க தொழுகிறோம். தங்குறோம்னா சும்மா தங்க போறோம். ஈசா தொழுகு தொழுவோம், சுபு தொழுகு தொழுவோம். தொழுது என்ன செய்யறோம்னு கேட்டா லோகரையும் அங்கே தொழுகிறோம். லோகரை என்ன செய்யறோம், அங்கே தொழுகிறோம். லோகரை தொழுதுட்டு வந்து 3 இடத்துல நம்ம என்ன செய்யணும், அதே மாதிரி கல் எறியணும். 11வது நாள் என்ன செய்யணும், கல் எறிகிற வேலை இருக்கு. 11 துல்ஹஜ் 11வது நாள், ஹஜ் பெருநாளைக்கு அடுத்த நாள், ஹஜ் பெருநாளைக்கு அடுத்த நாள் என்ன செய்யணும், கல் எறியணும். 3 தடவை கல் எரிஞ்சிட்டு இரவு அங்கே தங்கிடணும்.
இதுலயும் அதே சலுகை தான். கல் எரிஞ்சுறீங்க, இரவு தங்குறீங்க, சரியான கூட்டமா இருக்குது, மகரிப் வரைக்கும் சூரிய மறையிற வரைக்கும் எரிய பாக்குறீங்க, வாய்ப்பே கிடைக்கல, நெருக்கி தள்ளிடுவாங்கன்னு இருக்குது. நீங்க ராஜில் தங்கத்தான் போறீங்க. பலவீனர்களுக்கு வந்து ரசூலுல்லாஹ் செலவு கொடுத்திருக்கிறாங்க. அந்த சலுகையின் அடிப்படையில் நினைஞ்சிக்கிற வேண்டியது. முடியலன்னு சொன்னா எல்லாம் போகட்டு, என்ன அவசரம் என்ன, எல்லாம் குறைஞ்சோன்னு கொஞ்சம் ஃப்ரீயாவும் இருக்கா, அந்த இடத்துல கொஞ்சம் கூட்டம் இருக்கு, நம்மள மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்க ஃப்ரீயா எதிர்பார்த்துக்கிட்டு. அதுல வந்து அவ்வளவு டைட்டு, கொஞ்சம் அவ்வளவு டைட் இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். அதை முடிச்சுட்டு என்ன செய்யணும்னு கேட்டா இரவுல தங்கிடணும், மறுபடியும் கல் எறியணும். அப்புறமேல என்ன செய்யணும், அசர் நேரத்தில் அசர் தொழுதுகிறேன்னு, மகரிப் நேரத்தில் மகரிப் தொழுதுகிறேன்னு அங்கே இரவுல தங்கி கொள்ள வேண்டும். மினாவுல தங்குறது ஜாஸ்தியா இருக்கு பாருங்க. ஹஜ்ஜில மினாவுல திருப்பி திருப்பி போய் தங்குறது தான் ஹஜ்ஜா தெரியுது பார்த்தோம்னு சொன்னா. ஹஜ்ஜின்றாலேயே அரபா முக்கியமா இருந்தாலும் மினாவுக்கு தான் ரிப்பீட் பல தடவை மினாவுக்கு வர்றோம் பாருங்க. அங்க தங்கிடுறோமா, தங்கிட்டு மறுநாள் வந்து என்ன செய்யணும், 12வது நாள் துல்ஹஜ் மாசம் 8ல ஆரம்பிக்கிறோம். 12வது நாள் இருக்கு பாருங்க. இந்த 11வது நாள்ல என்ன செஞ்சீங்களோ அதே மாதிரி, அதாவது லோகருக்கு பிந்தி போய் கல் எறியணும். 11வது நாள்ல லோகர் வரைக்கும் சும்மா இருந்துட்டு லோகருக்கு பிறகு போய் கல் எறிஞ்சிங்கல்ல, கூட்டத்தை பார்த்து நீங்க ஒரு தோல் போல கல் எறிஞ்சீங்க. அந்த மாதிரி கல் எறிஞ்ச மாதிரி என்ன செய்யணும், 12வது நாள்லையும் கல்லை எறிந்து விட்டு அதுக்கப்புறம் வந்து சூரியன் மறையிறதுக்கு உள்ள மகரிபுக்கு உள்ள இடத்த காலி பண்ணிடணும். இடத்த என்ன செய்யணும், மினாவை விட்டு புறப்பட்டுறணும். அப்படி புறப்பட்டுருச்சுன்னு சொன்னா ஹஜ்ஜி முடிந்து விட்டது. அத சூரியன் மறையிறதுக்குள்ள வந்துட்டீங்கன்னா அந்த 13வது நாள் தேவையில்லை, 12ஓட ஓவர், ஹஜ்ஜி முடிஞ்சிருச்சு, எந்த குறையும் ஏற்படாது, நீங்க வாட்டு வந்துடலாம். அன்னைக்கு சரியான நெரிசலா இருக்குது, சூரியன் மறையிறதுக்குள்ள நம்ம கல் எறிய முடியல, நம்ம பலவீனரா இருக்கிறோம், தங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நீங்க வந்து சூரியன் மறைஞ்ச பிறகு புறப்படக்கூடாது. சூரியன் மறையிறதுக்குள்ள, சூரியன் மறைஞ்சிட்டால் இரவு தங்கினா கல் எரியணும் அப்படி வச்சுக்கிறீங்களா. மினாவு மேட்ரு என்னன்னு கேட்டா இரவுல தங்கிட்டீங்கன்னா கல் எரிகிறது தான் தங்குறது. தங்காட்டி இரவு அடையாட்டி தான் வந்துகிட்டே இருக்கலாம். அப்ப நீங்க மகரிபுக்கு முந்தி கிளம்ப பாத்துருங்க. பிறை 12 என்ன செய்யுங்க, மகரிபுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து கல்லை எரிஞ்சிட்டீங்கன்னா கிளம்பிருங்க. அல்ல கல்லை எரிஞ்சிட்டு கூட இன்னொரு நாள் இருப்பமே அப்படின்னு சொன்னால் அதுவும் தப்பு இல்லை. 2 நாள்லயே ஒருத்தன் கல்லை எரிஞ்சிட்டு புறப்பட்டால் அவன் மீது குற்றம் கிடையாது. மூணாவது நாள் ஒரு நாள் அடிஷனலா ஒருத்தன் தங்கினால் அதுவும் உங்க சமமாக்குறான்ல. நீ 13க்கு இருந்தாலும் குற்றம் இல்லை, 12ஓட போனாலும் குற்றம் இல்லைன்னு குர்ஆன்ல இருக்கிற காரணத்தினால நீங்க மகரிபோட போனால் போயிருங்க. போகல அல்ல நம்மளே அது விரும்பி தேர்ந்தெடுக்கிறோம், அடுத்த நாள் தங்கிருங்க. அந்த நைட்டு தங்கி விட்டு அதுக்கு அடுத்த நாள் என்ன செய்யுங்க, 13வது நாள் கல்லை எரிஞ்சிட்டு நீங்க வாட்டுக்கு வர வேண்டியதான். எல்லாம் ஹஜ்ஜி வேலை முடிஞ்சு. இவ்வளவுதான் ஹஜ்ஜிங்கிறது. ஹஜ்ஜிங்கிறது 8ல ஆரம்பிச்சு 12ல முடிஞ்சிடும் பெரும்பாலானவர்களுக்கு. விரும்பியவர்களுக்கு 13 வரைக்கும் இருக்கும். இதுதான் ஹஜ்ஜுங்கிறது. ரொம்ப சிம்பிளான விஷயம். அதாவது மினாவுக்கு போறது, 3 தடவை மினாவுக்கு போறது, அரபாவுக்கு போறது, தவாப்பு செய்யறது, செய்வது, 2 ரக்காத் தொழுவுறது. இதுல என்னன்னு கேட்டா இது ஒரு ஒழுங்கு. ஆனால் இந்த ஒழுங்குல கூட ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா, கூட்ட நெரிசல்ல சில ஒழுங்குகளை கடைபிடித்தோம்னு சொன்னா நெரிசல் கூடிரும். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இதுல முன்ன பின்ன எப்படி வேணா செஞ்சு போங்கிறாங்க. ஒருத்தர் சொல்றாரு, நான் கல்லெறியறதுக்கு முன்னாடியே தலையை மலிச்சிட்டேன், பரவாயில்ல போ. நான் மலிக்கிறதுக்கு முன்னாடி கல்ல போ அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அந்த அல்ல அங்க போய் கூட்டம் இருக்கு, பார்பர்ல போய் கூட்டம் நின்னுட்டு இருக்கும். அங்க கூட்டம் இருக்குதா, அறுக்க போங்க. அறுக்கிற இடத்துல கூட்டம், அறுக்குன்னா குர்பானிக்கு போங்க, அங்க கூட்டம் இருக்கு, அங்க வாங்க. இது முடிச்சிட்டு அதுக்கு போங்க, அதை முடிச்சிட்டு இதுக்கு போங்க. எதை அதை ஹதீஸ்ல எப்படி வருதுன்னு கேட்டா, இந்த நாட்களில அதை முந்தி செஞ்சுட்டேன், இதை பிந்தி செஞ்சுட்டேன் எது பற்றி கேட்கப்பட்டாலும் ரசூலுல்லாஹ் சொன்ன பதில் லா ஹரஜ, பரவாயில்ல, பிரச்சனை இல்ல. அப்ப இஸ்லாம் இறை மார்க்கத்துக்கு ஆதாரமா இருக்கு. அல்லாஹ்வுடைய மார்க்கங்கிறதுனாலதான் ஒரு நேரத்துல தான் அம்புட்டு பேர் அந்த வேலையை செய்யணும்னா நெரிசல்ல மினாவுல ஏற்பட்ட சாவு எல்லா இடத்துலயும் ஏற்பட்டு போயிடும். ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, இதுல நெரிசல் குறைக்கணும், அதனால இது ஒரு ஒழுங்கு. இயற்கையாக இதான் இப்ப நான் சொன்ன ஒழுங்கு தான் ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் செஞ்ச ஒழுங்கு. அதே நேரத்தில் இது கம்பல் பண்ணாங்களான்னா இல்ல, முன்ன பின்ன பார்த்துக்க, எதை வேணாலும் வந்து செஞ்சுக்கப்பா. கல்லை எரிஞ்சிட்டு வேணாலும் குர்பானியை கொடு, குர்பானியை கொடுத்துட்டு வந்து வேணாலும் கல்லை எரிஞ்சிட்டு போ, மகரிப் தொழுதுட்டு வந்தாலும் போய் கல்லை எறி, அல்ல கல்லை எரிஞ்சிட்டு வந்தாலும் போய் தொழுவு. இப்படி எதை பத்தி முந்திட்டேன், நான் பிந்திட்டேன், அதை முந்தி செஞ்சேன், இதை முந்தி செஞ்சேன் என்று கேட்கப்படும் பொழுதெல்லாம் ரசூலுல்லாஹ் சொன்ன பதில் என்ன? லா ஹரஜ, தப்பு இல்லை அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க. இதோட புறப்பட்டு நம்ம வந்துட வேண்டியதான்.